சித்தம் எதுவோ அதன்படி நடக்கும். ஆமென், ஹல்லேலூயா. ஆமா, நம்ம இப்போ நேரம் எடுத்துக்க வேணாம், ஐயா கையில கொடுத்துடலாம். எல்லாம் நல்ல கைகளை தட்டி ஐயாவை உற்சாகமா நல்ல கைகளை தட்டி.
பாடாத ராகமானே, ஒளிராத தீபமானே, விடியாத இரவானே, முடியாத கதையானே, எனது நிழலும் என்னை ஒதுக்கிட எனது நிலை என்னவென்று நான் காணவே. என் கால்கள் என் பாதை என் தீபம் என் தெய்வம் என்னாலும் என் வேதம் என் கீதமே. என் மனம் எங்கும் நிறைந்திருக்கும், சிந்தையிலே உறைந்திருக்கும். என் மனம் எங்கும் நிறைந்திருக்கும், என் சிந்தையிலே உறைந்திருக்கும். இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர். இடையர் கூடி வர அறிஞர் தேடி வர தூதர் பாடி மகிழ. இடையர் கூடி வர அறிஞர் தேடி வர தூதர் பாடி மகிழ. விண்ணோர்கள் பண்பாட மண்ணோர்கள் கொண்டாட என்றென்றும் மண்ணில் சமாதானமே. விண்ணோர்கள் பண்பாட மண்ணோர்கள் கொண்டாட என்றென்றும் மண்ணில் சமாதானமே. என் மனம் எங்கும் நிறைந்திருக்கும், சிந்தையிலே உறைந்திருக்கும். இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர். கடல் மீது மழையானே, கானகத்தில் நிலவானே. கடல் மீது மழையானே, கானகத்தில் நிலவானே. மீட்டாத வீணையானே, எழுதாத கவியானே. சுமக்க முடியா சோக சுமைகள் விளக்கும் வழி என்னவென்று நான் தேடவே. சுமக்க முடியா சோக சுமைகள் அதை விளக்கும் வழி என்னவென்று நான் தேடவே. சொன்னாலும் மாறாது, சொல்லாமல் ஆறாது, பொல்லாத மாந்த செயல் மாறவே.
6:30 மணிக்கு மீட்டிங் நோட்ஸ் அனுப்புனா நீ 8:30 மணிக்கு வரீங்களா நியாயமானு நீங்கள் கேட்குற கேள்வி நியாயம்தான். ஆனால் எழில் நகர்னு நான் கூகுளில் போட்டால் அது தாம்பரம் பக்கம் அந்த பக்கம் ஏதோ ஒரு இடத்துக்கு கூட்டு போய் எனக்கு ராத்திரி நேரத்து ரூட்டுன்னு தெரில, ஒன்றும் தெரில. நம்ம தான் போட்டு ரேப்பிடை புக் பண்ணிட்டோமே, அவன் போன்னு சொல்லி போயினுங்கிறேன். பொன்மாரை தாண்டி போகுது. சார் இங்கேயா சார்னு கேட்குறான். தெரில பாருங்க. அநேக நேரங்களிலே நமக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது. பாஸ்டர்கிட்ட கேட்டேன், ஒவ்வொரு நாளும் வசனம் அனுப்புகிறாரு சொல்லிட்டு நேற்று அனுப்பின வசனத்தை நான் குறித்து வச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி எதனா அனுப்பியிருப்பார் வசனம், அதை வச்சுன்னு காலத்தை ஓட்டலான்னு பார்த்தா அனுப்பலன்ட்டார். சரி, அதான் அச்சடிச்சு மேலே கொடுத்துருக்கிற அந்த சங்கீதம் படிங்க. 100 சின்ன சங்கீதம் சொல்லு. அது சொல்லுங்க. கர்த்தர் முந்திரி கொட்டா, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சரியா? ரொம்ப அந்த கடைசி வார்த்தை எனக்கு ஒத்து வராது, முடிப்பார். உலக வரலாற்றிலேயே முடிந்தது என்று சொன்னவர் எங்க ஆண்டவர் மாத்திரம்தான். கடல் மீது மழையானே, கானகத்தில் நிலவானே, கடல் மீது மழையானே, கானகத்தில் நிலவானேன், மீட்டாத வீணையானே, எழுதாத கவியானேன், சுமக்க முடியா சோக சுமைகள் விளக்கும் வழி என்னவென்று நான் தேடுவேன். சொன்னாலும் மாறாது, சொல்லாமல் ஆறாது, பொல்லாத மாந்தர் செயல் மாறதே. சொன்னாலும் மாறாது, சொல்லாமல் ஆறாது, செயல் மாறவே. மனமெங்கும் நிறைந்திருக்கும், சிந்தையிலே உறைந்திருக்கும் இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர். இப்ப சொல்லுங்க, கர்த்தர் வாய் வந்த பாரு. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிச்சிட்டார். அதான் நம்பிக்கை. செய்வார் செய்வார் இல்லை, அது சங்கீதம் தாவீதுக்கு தெரியல கதை, செஞ்சு முடிச்சிட்டாரு. இப்ப சொல்லுங்க, கர்த்தர் இந்த டோரா டோரா கதையில சொல்ற மாதிரி, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிச்சிட்டாரு.
சரியா? அப்போ எனக்காக ஒருவர் எல்லாத்தையும் செய்து முடித்து விட்டார். எனக்கு பாரம் குறைஞ்சிடும், பிரச்சனை குறைஞ்சிடும், சந்தோஷம் அதிகமாயிரும், இன்னும் வேகமாக ஓட முடியும். இப்போ எனக்காக செய்து முடித்தவருக்கு நாம் நன்றி செலுத்த வேணாமா? ஈ மைனர். அப்போ நம்ம சந்தோஷமா எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரே. இப்போ எனக்கு என்ன ஒரு டபுள் சந்தோஷம் தான்னா, நான் வர்ற வரைக்கும் டான்ஸ் ஆடி இருந்தீங்க, இடையில சிறுகள் மாதிரி என்னை விட்டுட்டு திருப்பி ஆட போறீங்களா? அதுக்கு முன்னாலே உங்களை ஆட வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இப்போ சொல்லுங்க, நான் ஆடி பாடி ஆராதிப்பேனே. சொல்லுங்க, நம்ம ஊர் பேர் என்ன? பேர் பெரும்பாக்கம் வாய் தந்தா போய் பேசும், போய் பார்க்கணும். என்ன சொன்னீங்க? நான் ஆடி பாடி உண்மையா அது அசைய கூட மாட்டேங்குது. கொஞ்சம் ஏற்றி நில்லுங்க. நீங்க மட்டும் ஏற்றி நில்லுங்க. ஓ, நான் ஹிந்தியில் சொல்லிட்டேனோ? ஸ்டாண்ட் அப், ஏச்சு ஏச்சு நில்லு. இந்த மொண்டிகளை உக்காந்துக்கிட்டு பாரு, வடங்காத்துங்க. ஏச்சு நில்லுங்க. இப்ப சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிச்சிட்டாரு. இப்ப சொல்லுங்க, நான் ஆடி பாடி ஆராதிப்பேனே. சொல்லுங்க, நான் ஆடி பாடி ஆராதிப்பேனே. இன்னொரு முறை, நான் ஆடி பாடி ஆராதிப்பேனே. பல கோடி கோடி புது கவிதை படித்திடுவேனே, பல கோடி கோடி புது கவிதை படைத்திடுவேனே. நான் ஆடி பாடி ஆராதிப்பேன். ஃப்ரீயா சந்தோஷமா நான் ஆடி பாடி ஆராதிப்பேனே. பல கோடி கோடி புது கவிதை படைத்திடுவேனே, நான் ஆடி பாடி ஆராதிப்பேனே. பனித்துளிகளை சுமந்து செல்லும் புதுமலர் போலே, பனித்துளிகளை சுமந்து செல்லும் புதுமலர் போலே, கவிச்சரம் தொடுத்தொரு புகழ் மாலை நான் சூட்டுவேன். பனித்துளிகளை சுமந்து செல்லும் புதுமலர் போலே, கவிச்சரம் தொடுத்தொரு புகழ் மாலை நான் சூட்டுவேன். இதயத்திலே வாசம் செய்யும் இயேசுராஜனை எண்ணி.
இதயத்திலே வாசம் செய்யும் இயேசுராஜனே, பரிந்து பேசும் தூயாவி என்னை நடத்திடுமே, பரிந்து பேசும் தூயாவி என்னை நடத்திடுமே. நல்லவரே என் நெஞ்சம் நிறைந்தவரே என்றென்றும், நல்லவரே என் நெஞ்சம் நிறைந்தவரே என்றென்றும், உமை அன்றி வேறு யாரை பணிந்திடுவேனே, இனி உமை அன்றி வேறு யாரை பணிந்திடுவேனே. நான் ஆடி பாடி, நான் ஆடி பாடி, நான் ஆடி பாடி ஆராதிப்பேனே. பல கோடி கோடி புது கவிதை படைத்திடுவேனே, நான் ஆடி பாடி ஆராதிப்பேனே. உக்காருங்க, உக்காருங்க. என்ன சுருக்கம் உக்காந்து பாரு. ஏஞ்சி நில்லுங்கன்னு சொன்னா யோசிச்சு யோசிச்சு ஏஞ்சி உக்காரு சொன்னா மட்டும் அதை விட்டுருமா. அம்மா வயிற்றுல போது என்ன படிச்சத்துல இங்க வந்து தூக்கி வீட்டுக்கு. அதாவது எனக்கு கர்த்தர், ஏய் சத்தமா சொல்லு, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிச்சிட்டாரு. அப்ப எனக்காக எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாருன்னா நான் ஏன் இந்த இஞ்சி தின்ன, என்னது இஞ்சி தின்ன சத்தியமா அப்படியே சொல்ல வந்தேன். இஞ்சி தின்ன குழந்தைங்கன்னு சொல்ல வந்தேன். அவசரப்பட்டு உண்மையை ஒத்துக்கிறீங்க. ஒரு ஒரு மூஞ்சி பருவெல்லாம் அப்படியே சரி, நான் தான் லேட்டாக வந்தேன், கோச்சிக்கிறீங்க. இதோ சீக்கிரமாக வருகிறேன்னு சொல்லிட்டு 2000 வருஷமா வராமே இருக்கிறாரு எஸ் நாதர். அவர் இப்படி எப்படி கோச்சிக்குவீங்க? சரியா? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிச்சிட்டாரு. அப்ப நான் ஏன் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கணும்? அப்ப ஏதோ ப்ராப்ளம் இருக்கு.
வா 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 வா.
ஜாலிச்ச பரதநாட்டியம் இல்லை ஆட போதா?
பாபா பாபா.
ஐயோ இன்னும் மோசம். என் பேரனுக்கு பொண்ணு தேடின்னு வரேன். ஏதேன் தோட்டத்திலே சாத்தான் பறித்து விட்டான் கன நேரத்திலே, பூத்திருந்தேன் ஏதேன் தோட்டத்திலே, சாத்தான் பறித்து விட்டான் கன நேரத்திலே. உயிர் கொடுக்கிற கனியை மறைத்தவன் என் கண்ணை பறிக்கின்ற கனியை காட்டினான். எனக்கு உயிர் கொடுக்கிற கனியை மறைத்தவன் என் கண்ணை பறிக்கின்ற கனியை காட்டினான். என்னை அலங்கரித்த உடை பறித்தான், இலைத்தழைகளை அணிய விட்டான். தோட்டம் விட்டு ஓட விட்டானே, என்னை தோட்டம் விட்டு ஓட விட்டானே.
பெரும்பாக்கம்னாலே பெரிய சந்தோஷம் எனக்கு. இன்னும் நிறைய சர்ச்சுக்குள்ள நான் வந்திருக்கிறேன். ஏன்னா நீங்களாம் மியூசிக்கில் ரொம்ப, நீங்களும் இசை ஞானிகள். நீங்களாம் யாரு? பக்கத்துல சொல்லு, நீ இசை ஞானின்னு சொல்லுங்க. சாணி மாதிரி முழிக்குது சொல்லு, நீ இசை ஞானி. அப்போ எப்படி படுத்தாரா? அப்போ இந்த பாட்டுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் போடணும்னு ஐடியா போட்டுக்கிறேன். எனக்கு இவங்களை விட உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா ஒரு ஒரு மூஞ்சிலும் அப்படியே 7 சுரம் வழியுது. பேக் எடுத்துன்னு வந்துக்கிறேன். நாளை காலையில் எனக்கு சிவகங்கையில் மீட்டிங். நேற்று ஈவினிங் கோயம்புத்தூர்ல இருந்தேன், நீ காலையில் வேலூரில் இருந்தேன், இப்போ வந்து சுற்றினே இருக்கிறேன். சரியா? ஆனாலும் அழகாக இருக்கிறேன். நீ நான் அழகாக நீ ஐயோன்ற பொறாம. சரியா? அப்போ உங்களுக்கு நான் மியூசிக் சொல்லி கொடுக்குறேன். பாட்டுக்கு இடையில மியூசிக் வரும். அந்த மியூசிக்கை நீங்க சொன்னா போதும். சொல்லிவிட்டா ரொம்ப அழகான ஸ்வரம் அது. ரெடியா? ஓஹோ சொல்லு. ஓஹோ ஓஹோ ஓஹோ. இதுதான் மியூசிக். சரியா? நான் பாடிட்டு அப்படி சிக்னல் கொடுப்பேன். அப்ப என்ன பண்ணும்? ஓஹோ. சரியா? கரெக்ட். எட்டாவது சுரம் கொஞ்சம் எட்டி போயிருது. சரி, இப்போ ரெடியா இருக்கீங்களா? ரெடியா ரெடியா ரெடியா? மியூசிக் ரெடியா? பூத்திருந்தேன் ஏதேன் தோட்டத்திலே, உயிர் கொடுக்கிற கனியை மறைத்தவன் என் கண்ணை பறிக்கின்ற கனியை காட்டினான். எனக்கு உயிர் கொடுக்கிற கனியை மறைத்தவன் என் கண்ணை பறிக்கின்ற கனியை காட்டினான். என்னை அலங்கரித்த உடை பறித்தான், இலைத்தழைகளை அணிய விட்டான், தோட்டம் விட்டு ஓட விட்டானே. ஜேம்ஸ் பாஸ்டருக்கு வயிறு ஏறிது. எங்க பசங்களுக்கு என்ன மாதிரி பாட்டு வசனம் சொல்லி கொடுத்து டான்ஸ் ஆட விட்டா நீ ஓ போட வைக்கிற. கர்த்தர் என்னை பூ போல படைச்சிட்டாரு. பூத்திருந்தேன் ஏதேன் தோட்டத்திலே, உயிர் கொடுக்கிற கனியை மறைத்தவன் என் கண்ணை பறிக்கின்ற கனியை காட்டினான். என்னை அலங்கரித்த உடை பறித்தான், இலைத்தழைகளை அணிய விட்டான், தோட்டம் விட்டு ஓட விட்டானே.
கட்டாந்தரையிலே கப்பல் கட்டிய கீழவனே, கட்டாந்தரையிலே கப்பல் கட்டிய கீழவனே. கட்டாந்தரையில கப்பல் கட்டின கிழவன் யாரு? பாஸ்டர் சொல்லிட்டாரு. என்னது? யாரு சொல்லு? பேர் என்ன? பேர் என்ன? நோவு தான். எப்பா பாரு நோவு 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 நோவு. ஆலயத்து சபைக்கு வர முக்காவாசி பேரு ஏன் மீட்டிங்ல தான் வரவெல்லாம் படப்படன்னு அடிக்குது ஐயா, கை தூக்க முடியலையா, வருதா இல்லை நோயாளி கேசாங்க. ஒரு பொண்ணு என்கிட்ட வந்தா, ஐயா படப்படன்னு அடிக்குது ஜெபம் பண்ணு சொல்லிச்சு. ஜெபம் பண்ணி நிறுத்திட்டான். என்னத்தா படப்படப்பு செத்து விடுவேன். கட்டாந்தரையிலே கப்பல் கட்டிய கீழவனே, கட்டாந்தரையிலே. நல்லா கத்துறீங்க. இன்னொரு முறை ஓ சொல்லுங்க. இன்னொரு முறை, இன்னொரு முறை. இத்தோட வாயை திறக்கக்கூடாது. தேவையான அளவுக்கு கத்திக்கிங்க, சரியா? இது இப்போ ஓ, அந்த ஓ போடலாம், ஆனால் கத்தக்கூடாது, சரியா? கட்டாந்த அறையிலே கப்பல் கட்டிய கீழவனே, கட்டாந்த அறையிலே கப்பல் கட்டிய கீழவனே, கரங்கள் தட்டி பரிகசித்து வேடிக்கை வைத்தார். இரு கரங்கள் தட்டி பரிகசித்து வேடிக்கை வைத்தார். ஆழி பொங்கி வர மழை மேகம் பொழிந்திட, ஆழி பொங்கி வர மழை மேகம் பொழிந்திட, பேழை மிதக்க பாவி என்னை மூழ்க விட்டாரே, பேழை மிதக்க பாவி என்னை மூழ்க விட்டாரே. என்ன அழகா ஓ போடுறாங்க. இந்த வயசுக்கு வந்து என் வீட்டுல போய் என்ன ஓ போட போதோ தெரியல. தெரியுது, மூஞ்ச பார்த்தா தெரியுது, எதிர்காலம் தெரியுது. அப்ப கடவுள் நல்லா தான் படைச்சாரு, நல்லா வாழ வச்சாரு, அது தண்ணியில மிதக்க வச்சாரு. நம்ம ஆளுங்க சாயந்தரம் தண்ணியில மிதக்குவாங்க, அது வேற. அந்த தண்ணியில மிதக்கிறது வேற, சந்தோஷத்துல மிதக்கிறது வேற. நான் உங்க சந்தோஷத்துல மிதப்பேன், ஆனா பிரச்சனை வந்துடும். ஒரு முறை எங்க வீட்டுல பிரச்சனை, முதல்ல எங்க தெரியுமா பிரச்சனை வரும்? வீட்டுல தான் வரும். உங்க வீட்டுல வராதுல்ல? பாஸ்டருக்கே பிரச்சனை வரும்போது நான் டீச்சருக்கு வராது, சரியா? ஒரு முறை எங்க வீட்டுல பிரச்சனை வந்துச்சு. எப்படின்னா, நடுராத்திரில எங்க தம்பிங்க சத்தம் போடுறாங்க, ரெண்டு பேரும், கட்சி தம்பி ரெண்டு பேரும். என்னடா வெளியே எட்டி பார்த்தா ஒருத்தர் பிடிச்சி அடிச்சுன்னுக்குறாங்க.
என்னன்னு கேட்டா திருட வந்தானா. நான் கேட்டேன், டேய் திருட்டானா இல்லை திருட வந்தானா? திருட வந்தான், திருட்டானே வந்தான், இன்னும் திருடல, அதுக்கு ஏன்டா அடிக்கிறீங்க? அஷ்டம் பிடிச்சிட்டாங்க. சரி, என்ன அவன் என்னமோ அடிக்கிறானுங்க, என்னமோ சொல்ல வந்தான். அவன் என்னமோ சொல்ல வரான்டா, சொல்ல விட்டா அதெல்லாம் விடக்கூடாது, அவனை அடிச்சிடுவான், அவன் திருட வந்தான், இன்னத்துக்கு இன்னத்துக்கு வரான். சரி சரி என்னப்பான்னு கேட்டான். அவன் சொன்னான், நான் திருட வரலங்க, ஏற்கனவே ஒரு புடவையை திருடின்னு போயிட்டேன், அந்த கலர் என் பொண்டாட்டிக்கு பிடிக்கல, அதை திருப்பி வச்சுட்டு போலான்னு தான் வந்தேன். சிரிக்காதீங்க, இது பிறகு பெரிய பிரச்சனை ஒன்று ஆரம்பிக்குது. அப்படியா சரிப்பா, வச்சுட்டியா, ரைட்பா, காப்பி குடுறா, குஷ்டான் போயிட்டான். அவன் போன பிறகு இப்படி திரும்பி இப்படி பார்த்தேன், என் பொஞ்சாதி என்னை பார்த்தா, அவன் பார்வையே சரியில்லை, ஒரு மாதிரி முறைக்கிறான். என்ன ஆச்சுன்னு கேட்டேன். ஏயா ஒரு திருடு பொண்டாட்டிக்கே பிடிக்காத கலரை நீ எனக்கு எடுத்துக்கிட்டியா? முதல் பிரச்சனையை சமாளிச்சிருக்கலாம், இந்த வீட்டு பிரச்சனையை சமாளிக்கவே முடியாது. கர்த்தர் என்னை பூ போல படைச்சாரே, கட்டாந்த அறையிலே கப்பல் கட்டிய கீழவனை, கட்டாந்த அறையிலே கப்பல் கட்டிய கீழவனை, கரங்கள் தட்டி பரிகசித்து கேலி செய்ய வைத்தான். இரு கரங்கள் தட்டி பரிகசித்து கேலி செய்ய வைத்தான். ஆழி பொங்கி வர மழை மேகம் பொழிந்திட, ஆழி பொங்கி வர மழை மேகம் பொழிந்திட, பேழை மிதக்க பாவி என்னை மூழ்க விட்டானே, பேழை மிதக்க பாவி என்னை மூழ்க விட்டானே. ஓ ஓ ஓ ஓ. அது எவ்வளோ மேலு. இன்னொரு பார்ட்டி இருக்குது, 30 காசு காய். யார் அது? 30 காசுக்கு எத்தனை யூதாஸ் உக்காந்துருந்தே தெரியலங்க. 30 காசு காய் முத்தம் கொடுத்த சிநேகிதன், 30 காசு காய் முத்தம் கொடுத்த சிநேகிதன், 300 பணம் தைலம் என்று கணக்கு சொன்னவன். ஐயோ 300 பணம் தைலம் என்று கணக்கு சொன்னவன். கொடிய சீடனின் மனசாட்சி உறுத்திட, கொடிய சீடனின் மனசாட்சி உறுத்திட, குடல் சரிந்திட நான்று கொண்டு மடிந்து விட்டானே, குடல் சரிந்திட நான்று கொண்டு மடிந்து விட்டானே. ஓ ஓ ஓ.
நல்லாதான் வாழ்க்கை துவங்குது.
இங்க வா தித்து, இங்க வா,
ஊங்கோட்டனாலே செருப்பல் அடின்னு எங்கள் தாத்தா சார் சொல்லுவார் அடிக்கடி.
இங்க வா.
ஊங்கோட்டாத பேசாம சத்தம் சத்தம் போடக்கூடாது, சரி ஒழுங்காக கேட்கணும்.
அது சேர் எத்தனை, ஆ சேர வந்து
நீங்களாம் வருங்கால கல்வி மந்திரிகள்.
அதை ஏற்றுனா.
மூஞ்சி பாரு ஒன்று, இந்த பிரதானத்தை வந்தானே அவன் மாதிரி, இந்த தர்மேந்திர பிரதான், நீங்களாம் தர்மேந்திர பிரதானிகள்.
இங்க வா, இங்க வா, இங்க வா. சேர் எத்தனை, இங்க வா.
அப்படியே கல்வியை மூஞ்சி தெரியுது, கல்வி தெரியுது.
சந்தோஷ் கூட உட்காரு வா.
கற்க கசடர இல்லை இங்கே வந்து முக்கி இருக்கணும், சரியா?
ஏய் சந்தோஷ், அதில் கூட்டம் போ, தித்த கூட்டம் போ.
அப்போ கடவுள் நம்ம நல்லா படைச்சார்.
இங்க வாடா, தித்த கூட்டம் போடா.
சரி, கர்த்தர் என்னை பூ போல படைச்சார், பூ கசங்கி போச்சு.
அது தித்துக்கு கூட்டம் போ, தித்த கூட்டம் போ. அதை இருக்குது பாரு, அது முன்னாடி போ, வேற வச்சுக்க போ.
இப்போ என்ன செய்யலாம்? சில நேரங்களிலே தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை வரும்.
அது சரி வா, சேர் எத்தனை வாங்க. அந்த சேர் தூக்கணும், ஆ சேர் தூக்கணும் வாங்க, சேரை கூட்டணும்.
அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நேராக பாஸ்டர்கிட்ட வருவோம். அவனுக்கு என்ன பிரச்சனை? அவனுக்கு சும்மா வந்து வந்து போயினுங்கிறான். அவனை பிடிச்சி உட்கார வைங்க சார், நேராக முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் விட்டுடலாம்.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. அது எத்தனை வாங்க, எத்தனை வாங்க, இப்படி உட்காரு.
இங்கே வேறு வழியில் அவர் தான்.
அது சேர் எத்தனைடா, அப்படி போடுறா.
சரியா? இப்போ வேற பகல்காம் டபுள்காம்னு விட்டுக்கிறாங்க.
அது சேர் எத்தனை இங்கே போடு.
கொஞ்சம் அமைதியாக இருக்குது. கொஞ்சம் அமைதி, இண்டிகோ ஃப்ளைட் மாதிரி. சரியா? அப்போ பிரச்சனை வரதை தவிர்த்து அந்த பிரச்சனை தீர்த்தணும் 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 நம்ம நினைக்கிற மாதிரி தவிர்த்து தீர மாட்டேங்குது. சரியா? எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் என்னை பார்த்து இவன் வீட்டுக்கு அடங்க மாட்டேங்கிறான், ஊருக்கு அடங்க மாட்டேங்கிறான் சொல்லிட்டு இவனுக்கு ஒரு கால் கட்டு பொண்ணுன்னு தீர்மானம் பண்ணாங்க. என்ன கட்டு? கால் கட்டு பொண்ணுன்னு தீர்மானம் பண்ணி ஒரு பொண்ணை கொண்டு வந்து அழுக்கான பொண்ணு, அழுக்கா அழகா அது புள்ளி வச்சா அழுக்காயிடும்.
இங்கே அழுகு
அழகை கெடுக்கணும்னா வேற ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, ஒரு புள்ளி வச்சுட்டா போதும், அழகு அழுக்காயிடும்.
பையன் யாரு?
இல்லை அழகு இது அதில் புள்ளி வச்சிருக்கல அழுக்கு.
பையன் என்ன பண்ண? யார் இது?
அப்போ மருமகளே மருமகளே வா, உன் வலது காலை எடுத்து வச்சு வா. எந்த காலை வைக்கணும்? நான் இடது காலம் தான் தப்பு பண்ணிச்சு. எவனா இடது காலை கண்டுக்கிறானா? அறிவு ஓட்டம் முண்டுங்க அவனுங்க.
உக்காரு, உக்காரு, உக்காரு.
நீ வலது காலை தூக்கணும்னா எந்த கால் ஸ்ட்ராங்கா இருக்கணும்? ஐயே, அப்ப எந்த கால் முக்கியம்?
ஏன்
போய் சொல்லுங்க அவனுங்களுக்கு.
சேர் போ.
அப்போ என் கையில கயிறு எதுக்கு? என் உயிர். கையை ஓடல, காலை ஓடல, கால் கட்டு போறதுக்கு கையில கயிறு கொடுத்தா கழுத்துக்கும் காலுக்கும் வித்தியாசம் தெரியாம கழுத்துல கட்டிவிட்டேன். டே பெரும்பாக்கம் பசங்களே, எப்ப எனக்கு கல்யாணம் ஆகும்? அன்னக்கிளி உன்னை தேடிதி. இவர் அன்னக்கிளியை தேடுவாரு. அதுல மச்சான பாத்தீங்களா, என் மச்சான பாத்தீங்களா, அது அன்னக்கிளி. அவர் அன்னக்கிளியை தேட, இது மச்சானை தேட, இவங்க ரெண்டு பேரையும் நம்ம வேளச்சேரி போலீஸ் ஸ்டேஷன்ல தேடும். எப்ப கதை கந்தலாயிட்டு இருக்கோம். ஆக எனக்கு பிரச்சனை வருகிறது. இந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான்.